ஓகே.
One second, photo எடுத்துட்டோம் அப்படியே.
Ma'am, this side. Ma'am, single இல்லைங்க.
Cake cutting இருக்கு.
Cake cutting.
Sir, left sir.
புது ஃபோன் வாங்கி கொடுத்துறீங்க.
அதுக்கெல்லாம் வாய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நான் சாவடிச்சு விட்டேன்.
Ma'am, this side.
Mani bro, bro, media எல்லாரையும் மேலே போக சொல்லி அந்த சைடு அசம்பிளா சொல்லியிருக்கேன்.
ஓகே.
லிஃப்ட்டில் தான் மேலே வருவாங்க.
ஓகே.
அந்த சைடு இருக்கும்போது கொஞ்சம்.
ஓகே பிரதர், எல்லாம் மேலே போயிடுங்க பிரதர்.
ஆமா, இல்லைண்ணா, இது உங்க வீட்டு
Phone down பண்ணுங்க.
ஆஹா, அப்படி வர முடியாதுண்ணா. நம்ம நம்ம அதான் எஸ் தேட்டர் லெஃப்ட். சரி, ஓகே.
Thank you. With this, Page 3 Luxury Salon is officially
Karthi, நான் கொஞ்சம் சைட் பின்னாடி.
சார், இங்க பாருங்க, இங்க ஸ்ட்ரைட்.
கார்த்தி, பின்னாடி நின்னு எடுக்கலாம்.
Now the franchise partners are lighting the lamp.
Thank you. Thank you.
Thank you. With this, Page 3 Luxury Salon is officially open.
Board இன்னும் கொஞ்சம் கீழே டவுன் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் மறையாமல் கொஞ்சம் கீழே டவுன் பண்ணிக்கோங்க. ஆ, ஓகே. இல்லை, மைக் வேணாமா? இங்கே பிக்கப் ஆகும் ஆடியோ. ஓகே.
அண்ணா, ஓகே, எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ பேஸ்ட்ரி வந்து அடையாரில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கிராண்ட் லான்ச்சாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒன்லி ஃபார் ரேஷ்மா. ஸோ ரேஷ்மாவை மட்டும்தான் வந்து, எனக்கு ரேஷ்மா தான் தெரியும். Okay, Reshma, Reshma sisters, okay okay. So ரேஷ்மாக்காக தான் வந்தது. Because அவங்க வந்து எப்பவுமே எந்த ஒர்க் கூப்பிட்டாலுமே முகம் சுளிச்சதே கிடையாது. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அஸ் அ ஃப்ரெண்டாக வந்து ஒரு நல்ல ஒரு பிராண்ட் வந்து கையில் வந்திருக்கு அப்படின்ற போது. Congrats, thank you, thank you for
தம்பி.
தமிழ்ல?
ஆ, எப்படியும்.
ஹாய், வணக்கம். Very happy to be here. Page 3 நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஒரு பெரிய brand. It has a very good reputation. இப்போ எல்லாம் everyone's very careful about skin and hair. We want to go to recognized places. நிறைய சலூன்ஸ் இருக்கும், ஆனால் அந்த சர்வீசஸோட குவாலிட்டி எல்லா பிளேஸ்லையும் கிடைக்காது. So Page 3 has that name, and I think இந்த ஏரியாவில் ADYAR there's a lot of demand for இது, but first time I think it's coming, right? So thank you, Reshma, for inviting and congratulations.
Thank you.
I think it's a very, very good idea you guys started this year, and I wish you all the best. Kandipa it will do well.
Thank you.
உடைய பேசி சலூனுடைய லான்ச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ஒரு தனியார் விஷயம் எடுத்து இப்படி பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப சந்தோஷம். அதுக்கு எங்களையும் கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முன்னாடி பாக்கியா கூட பிரச்சனை பண்ணுறீங்க, இப்போ கடையில் முடி வெட்டிட்டு பாக்கியா வாங்குறதுக்கு பிரச்சனை பண்ணுவீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much, thanks for inviting us. ரொம்ப நன்றி. லவ் you. வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you. வாழ்த்துக்கள் ஜி. நன்றி ஜி. Thank you,
madam, நீங்கள் பேசுங்க.
வந்த மீடியா நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இவெண்ட்டுக்கு வந்தது. இது வந்து பேஜ் 3 சலூனோட ADYAR பிரான்ச்சுக்கு வந்து கிராண்ட் லான்ச். அண்ட் இன்னைக்கு வந்து கெஸ்ட்டாக வந்து நான் பாலா சார், அப்புறம் மைனா மேம் அண்ட் பாரு மேம் கூப்பிட்ருக்கேன். இவங்களை கூப்பிட்டதில் வந்து ஒரு பர்சனல் ரீசன்ஸ் கூட இருக்குது. பர்சனலாக I really love Bala. எனக்கு பல வருஷமாக பாலாவை ரொம்ப நல்லா தெரியும். நாங்கள் கேபிஒய்லேருந்து நடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு பாண்ட் கிரியேட் ஆச்சு. ஸோ எல்லா நல்ல விஷயங்களும் அவர் நிறைய பண்ணுறாரு. அதனால என்னோட நல்ல விஷயமும் அவரே திறந்து வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு ஐ கால் Bala.
thank you, thank you.
நான் பண்ணுற எல்லா முயற்சியிலையும், எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லேயும், அப்புறம் என்னோட பர்சனல் லைஃப்லையும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற மைனா மேம் வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக thank you சொல்லணும். Because not just as a friend, ஒரு நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது ஒரு இன்னொரு ஆர்டிஸ்ட்க்கு வந்து கொடுக்குற சப்போர்ட் வந்து ஒரு மிக பெரிய இம்பார்ட்டன்ஸ்னு சொல்லுவேன். ஸோ அந்த விஷயத்தில் எனக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட் என்றைக்குமே I am very grateful. And Parvathy, we are so very grateful to have you here. Page 3 is such a huge franchise, and நீங்கள் வந்து இதை ரெப்ரசன்ட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். We want to glamorize this place as glamorous as you are. <laughs> Thank you so much for coming here, and I will definitely get to know you.
Yeah.
<laughs> We have many more years to go. And thank you everybody. வந்த நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. And I want to thank our franchise owner, Mr. Shanmugam sir. Without him it is வந்து impossible. நானே வந்து நேச்சுரல்ஸ் பேஜ் 3க்கு கெஸ்ட்டாக போயிருந்தேன். கெஸ்ட்டாக போய் வந்து நான் இது ரொம்ப நல்லா இருக்கே இந்த பிராண்ட் அப்படின்னு சொல்லி நான் ஓப்பன் பண்ண ஃப்ரான்ச்சைஸ் தான் இது. So all the support that you guys have constantly given us, we're very thankful to that. And என்னோட இந்த ஃப்ரான்ச்சைஸோட பார்ட்னர்ஸ் இருக்காங்க, my sisters. <laughs> So அவங்க தான் இங்கே எந்த பாதிப்பு வந்தாலும் அவங்க தான் அதை ஏற்றுக்க போகிறாங்க. <laughs> நான் வெறும் <laughs> all the benefits go to me and all the I'm just kidding. Anyway, thank you so much. I really appreciate everybody. Thank you. I love you guys. Thank you.
எல்லாத்துக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாமே இங்கே லான்ச்சுக்கு வந்ததுக்கு ஒரு பெரிய thanks. இது சென்னையில் 12வது சலூன், பேஜ் 3யோட 12வது சலூன். ADYARல ஒரு நல்ல இடத்துல திறந்துருக்கோம் with such beautiful partners, Reshma, Ramya and Sushma.
அவங்க வந்து எங்களுக்கு நிஜமாவே நல்லா கோஆர்டினேட் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல் சலோனை போட்டிருக்காங்க எங்களுக்கு. All the best. I think இந்த சலோன் ரொம்ப நல்லா பண்ணணும்னு நினைக்கிறேன். And we have special offers also for the inauguration. That's it. Yes.
Say something about the offer, sir. You can.
So initial offer we are giving 25% off இந்த ஒன் வீக்குக்கு. அதுக்கப்புறம் we have two special cards. அதில் வந்து ஒன்று வந்து when you buy for 10,000, it is 20,000 worth of services, and 50,000, which is worth 1 lakh of services நீங்கள் எடுத்துக்கலாம், நீங்கள் 50,000 கார்டு வாங்கினா. இதுதான் first time we are introducing in Page 3 Adyar.
Sir, இந்த பேஜ் 3 12 அவுட்லெட்லாம் பண்ணிருக்கீங்க. எவ்வளோ தான் மேக்ஸிமம் எவ்வளோ பண்ணலாம்னு ஒரு பிளான் இருக்கீங்களே, அது என்ன? ஏன்னா இப்போ வந்து ஆக்டர்ஸ்லாம் அவங்க கூட ஜாயின் பண்ணிட்டாங்க, வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க உங்களோட அவுட்லெட்டை.
ஸோ இப்போதைக்கு நாங்கள் 32 சலூன் இருக்கோங்க. இப்போ டோட்டலாக இன்னும் 10 சலூன் வருது. ஒரு நெக்ஸ்ட் ஜூன் பை 26 நாங்கள் ஒரு 40+ சலூன் இருப்போம். 2027இல் நாங்கள் 100 சலூனை பிளான் பண்ணுறோம் த்ரூ அவுட் இந்தியா. இப்போதைக்கு சவுத்தில் இருக்கும், but we are expanding to rest of India.
Offer கொடுத்தாங்க எடுத்த உடனே அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன தோணுச்சு உங்களுக்கு?
இல்லை, நாங்கள் எப்போதும் மக்கள் நிறையா வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிறது தான் ஆஃபரு. ஏன்னா ஒரு புது இடத்துக்கு வர்றதுக்கு அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் ஆஃபர். இன்னொன்று, இந்த கார்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் இங்கே அடையாறில். ஏன்னா மக்கள் வந்து அதில் பெனிஃபிட் ஆகணும் அப்படின்றதுக்காக தான்.
நார்மல் பீப்புளுக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்களா சார்? இப்போ பார்த்தாலே வந்து 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 1000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நார்மல் எல்லா நீங்கள் இப்போ சொன்னீங்க எல்லா பீப்புளுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு சொல்லி.
ஆமாம்.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஆஃபர்ஸ் இருக்கா? இல்லை நார்மல் பீப்புள் இங்கே வந்து ஏதாவது பண்ணலாம்?
தாராளமாக. நாங்கள் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து எக்ஸ்பென்சிவாக கிடையாது இங்கே. என்ன, நீங்கள் மற்ற சலோனையும் கம்பேர் பண்ணுறப்ப என்ன உங்களுக்கு price very very reasonable for the products we use. எங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே லக்ஸரி. கெரஸ்டாஸாக இருக்கட்டும், ரெட்கின்னாக இருக்கட்டும், லாரியலாக இருக்கட்டும், இதெல்லாம் பாரிஸ்ல இருந்து வருது. ஸ்கின் டார் ஸ்கின் வந்து ஸ்பெயின்ல இருந்து வருது. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட். என்ன, நாங்கள் வந்து 100% we can say that உங்களுக்கு அது எந்த எஃபெக்ட்டும் கொடுக்காது. அந்த inferior products we don't use. So அந்த காஸ்ட்டை கம்பேர் பண்ணுறப்ப எங்கள் ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ரீசனபிள். எல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ஆஃபரே கார்ட் ஆஃபர் கொடுக்குறோம் நாங்கள்.
Okay sir, thank you.
ஆக வந்து ஸ்டார்ட் பண்ண கடை இது, சரிங்களா? எடுத்த உடனே ஆர்டிஸ்ட் உங்க நண்பர்கள்லாம் கூட்டின்னு வந்துட்டீங்க. இப்போ நீங்க சொல்லும் போது சொல்லியிருக்கீங்க நான் ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணுறேன்ட்டு. இவங்களாம் என்ன சொன்னாங்க? உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்ன பேசினாங்க?
ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா நம்ம கூட சேர்ந்து நம்ம எல்லாரும் வேலை செய்கிறோம், நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும். ஸோ அந்த சப்போர்ட்காக தான் இவங்க வந்திருக்காங்க. ஸோ அதுக்கே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அண்ட் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இன்னும் நிறைய அவங்களும் நிறைய பிஸ்னஸஸ் ஓப்பன் பண்ணணும், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும். அதுக்கு நான் டெஃபினெட்லி சப்போர்ட்டாக இருப்பேன். So we are supporting each other. இந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்ம எல்லாருக்கும் சேர்ந்து பண்ணால் அது ஒரு பெரிய குடும்பம்.
சினிமாவை தாண்டி ப்ரொஃபஷனலாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஆக்டர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, திடீர்னு முடிச்சுக்கிறாங்க, ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க. அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் எப்படி ட்ராவல் பண்ண போறீங்க இதில்?
நான் வந்து தொடர்ந்து ட்ராவல் பண்ணணும்னு தான் நினைப்பேன். ஐ மீன், யாராவது நிறுத்திடுறாங்கன்னா அவங்க பர்சனல் ரீசன்ஸ், அது என்ன காரணம் நமக்கு தெரியாது. பட் யாராக இருந்தாலும் அது தொடர்ந்து போகணும்னு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அது பிஸ்னஸாக இருக்கட்டும், மேரேஜாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது லைஃப் லாங் நிலைக்கும் நினச்சி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அது இல்லைன்னா அதுக்கு வேற கடவுள் வேறு எதுவும் எழுதுனாங்க.
உங்கள் சிஸ்டரை பற்றி சொல்லுங்கள். எடுத்த உடனே சொன்னீங்க எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்கன்ட்டு. நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அவங்க என்ன பண்ண போறாங்க?
ஆமாம், ஐ மீன், நாங்கள் ஃபைனான்ஷியலி நாங்கள் 3 பேரும் இன்வெஸ்டட் இதில். ஸோ அவங்க தான் இங்கே பார்த்துக்கிறாங்க. எனக்கு ஷூட்டிங் எல்லாம் வேலை இருக்குது. ஸோ அவங்க வந்து they take care of the people. இங்கே வரவங்க எல்லாரும் அவங்க பார்த்துக்கிறது, அந்த மாதிரி மேனேஜ் பண்ணுறாங்க.
PAGE 3 outlet வந்து ADYARல ஃபஸ்ட் டைமே பண்ணுறீங்க. பிளான் பண்ணி பண்ணீங்களா? ஏன்னா இந்த இடத்துல வந்து தான் இங்கே இல்லை PAGE 3, மற்ற எல்லா இதுலேயும் இருக்குது. ஸோ பிளான் பண்ணி தான் பண்ணீங்களா?
ஆமாம், PAGE 3 வந்து பிளான் பண்ணி சர்வே பண்ணி எந்த ஏரியாஸில் இல்லை, இந்த லொக்கேஷன் நல்லா இருக்குமா இல்லையான்னு, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் நம்ம லொக்கேஷன் தானே முக்கியமாக பார்ப்போம். ஸோ லொக்கேஷன் நல்லா இருக்குன்னா நம்ம பிஸ்னஸை தைரியமாக ஓப்பன் பண்ணலாம். ஸோ அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் ஓப்பன் பண்ணோம்.
பாலானா அவன்
ஆ
ஏய் இருடா, தனித்தனியாக போகலாம்டா.
பெண்களுக்கு தான்.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர்
ஓகே மேம், thank you.
கண்டிப்பாக கொஞ்சம் பின்னாடி என்ன
சொல்லுங்க.
இப்போ உங்கள் நண்பர்கள்லாம் வந்து இது மாதிரி ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்க. நீங்களும் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து படம் எடுக்கிற ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிக்கிறீங்க. உங்களுக்கு இதெல்லாம் பிளான் இருக்கா? இது வேறு பிஸ்னஸ்லாம் பண்ணுறதுக்கு பிளான் இருக்கா? இதுதான் கேட்குறேன், இதுதான் கேட்குறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த அளவுக்கு சோர்ஸ் இருந்ததுன்னா எல்லாருமே ஒன்று ஸ்டார்ட் அப் பண்ணணும். Because என்ன, நம்ம ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டா அதே விஷயத்த கற்றுக்கிட்டே இருக்கிறதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்காது இல்லையா? ஸோ எல்லா விஷயத்தையுமே கற்றுக்கணும், அதில் என்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லா பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே ப்ராஃபிட்டில் போகும்னு கேட்டால் அதுக்கு ஒரு கொஷின் மார்க் தான். அதில் லாஸ் ஆச்சுன்னா அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஒன்று தோணலை. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதனால தான் அந்த மாதிரி. பட் இப்போ வந்து ரேஷுவும் அவங்க சிஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க. லைக் இவங்க வந்து இன்வெஸ்டராக இருந்தாலும் ஸோ ஃபுல் சப்போர்ட்டர்ஸ் வந்து அவங்க ஃபேமிலி பார்க்க போகிறாங்க. ஸோ அதனால வந்து ஒரு சப்போர்ட்டர்ஸ் கூட இருந்தாங்கன்னா இன்னுமே அது தைரியமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
நிறைய படத்தில் உங்களை வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்ணுறதை பார்த்துருக்கேன். இப்போ உங்கள் வீட்டுக்காரர் வந்து ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுக்கிறாரு. அவர் டைரக்ஷனில் படம் பண்ண போகிறீங்களா, இல்லை ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்களா?
கண்டிப்பாக பண்ணாங்கன்னா அது அஃபிஷியலாக, கண்டிப்பாக பண்ணாங்கன்னா அது அஃபிஷியலாக எடுத்துகிட்டு வந்து சொல்லுவோம்.
பெரிய படம் ஏதாவது பண்ண போறீங்களா ஏதாவது?
இப்போ ஆல்ரெடி மூக்குத்தி அம்மன் 3 முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் இப்போ வந்து நானும் அமீர் சாரும் ஒரு படம் பண்ணியிருக்கோம். இன்னொரு படத்தில் லீடாகவே பண்ணேன் ரிச்சர்ட் சார் கூட. ஸோ இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ஸ்லுமே படம் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டீங்க, because நம்மளை அப்படி காமிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா வரக்கூடிய கேரக்டர்ஸ் வந்து கொஞ்சம் செலக்டிவாக சூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு.
வேற
பாலானா
அவங்கள கேட்டு போயிடலாம்டா.
மேடம் கேட்டு போயிடலாமா? சரி, ஓகே மேடம், நீங்க கேளுங்க.
மேடம், இப்போ வந்து உங்க நண்பி ஃப்ரெண்டு வந்து இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் உங்களுக்கு நிறைய டைம் பார்த்துருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸு ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் கூட போய் ஹெல்ப் பண்ணுவீங்க, நிற்பீங்க கூட போயிட்டு. ஸோ சில பேர் வந்து கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. அது ஏன் தோணுதா உங்களுக்கு? ஏன்னா நண்பர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கூப்பிடும் போது எல்லாம் ஜாலியாக வந்துருவாங்க, அட்டன் பண்ணுவாங்க. சில பேர் மட்டும் வர வரேன்னு சொல்லிட்டு வரமாட்டாங்க. ஸோ அதை பற்றி அதை கருத்து தான் சொல்லுங்க.
அப்படிதான் லைஃப், எல்லாருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். தட் நம்ம கால் பண்ணுவாங்க, ஆனால் எல்லாரும் they won't turn up. ஆனால் அது நம்ம ரொம்ப I think பர்சனலாக எடுக்கக்கூடாது. Because அது நிறைய விஷயம், இந்த மூவி லான்ச் இருந்தாலும் மேரேஜ் இருந்தாலும் எனி ஃபங்க்ஷன் இந்த சேம் சுச்சுவேஷன் வரும். So I think we should not take it personally. But ஆனால் இந்த மாதிரி அட்டென்ட் பண்ணால் we should also be very grateful to them. நம்மளும் அவருக்கு அந்த சேம் திங் பண்ணணும். அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் திங் வந்து நம்மளும் இருக்கணும், அவ்வளோதான்.
பேஜ் 3 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் எப்போ வந்து இங்கே வந்து சலூன் பண்ண போறீங்க?
I think next week. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்.
அங்கே உட்காந்துறீங்களா? வந்து மேக்கப் வந்து அந்த மேக்கப் ப்ராடக்டாக இருக்கட்டும், பியூட்டி பார்லராக இருக்கட்டும், ஏகப்பட்டது இருக்கு. ஆண்களுக்குன்னு ஒண்ணுமே இல்லை.
யார் சொன்னா உங்களுக்கு?
ஒண்ணுமே இல்லை.
வீட்டுக்காரர் கேளுங்க, சொல்லுவாங்க.
நீங்க யூஸ் பண்றது இல்லைன்னு சொல்லுங்க.
நான்
நோ நோ நோ, தயவு செஞ்சு பெண்கள் மட்டும் தான் மேக்கப் போடணும்னு சொல்லாதீங்க.
மேக்கப்
நான் சொல்லட்டுமா, எவ்வளவு பாய்ஸ் வந்து மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன், அப்புறம் ஃபவுண்டேஷன் போட்டு வெளியே வராங்க. நான் சொல்லட்டுமா?
ஹீரோஸா இருக்கும்.
ஆ?
நார்மல் ஒரு
கிடையாது. நீங்க பார்த்த கண்கள்
ஆனா பெண்கள் மேக்கப் போட்டா மட்டும் நல்லா இருக்கு, ஆண்கள் மேக்கப் போட்டா அதே மூஞ்சி.
இல்லைங்க.
பாலா நல்லா இல்லையா சொல்லு.
பாருங்க, ஆண்கள் வந்து லிப்ஸ்டிக் போட்டு வர முடியாது, ஐஷேடோ போட்டு வர முடியாது. That is the basic makeup ஓடுது. கேர்ள்ஸ் வந்து இதெல்லாம் போட்டாதான் கொஞ்சம் நாங்க தெரிவோம், அவ்வளவுதான் மேட்டர். உடனே பசங்க மேக்கப்.
ஆண்களுக்கு என்னெல்லாம் இருக்கு?
ஆனா ஆண்களுக்கு பேராசூட் தேங்காய் எண்ணெய் இருக்கு, கோகுல் சாந்தல் பவுடர் இருக்கு. இதெல்லாம் அடிச்சாலே ஆண்கள் அழகா இருப்பாங்க.
அழகா மனசு அழகா இருக்குமா?
ஆமா, மனசு அதை அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்றது தானே.
இங்க பேஜ் 3 வந்த காரணம் என்ன?
இவங்க தான் காரணம்.
என்னன்னு சொல்லி கூப்பிட்டாங்க உங்களை?
வந்துருங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, நானும் வந்துட்டேன்.
சரி, எப்பவுமே வந்து நீங்க வந்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் ட்ரோல் ஆகும், உங்களுக்கே பார்த்துருப்பீங்க. நீங்க வந்த உடனே ஒரு விஷயம் நடந்தது. வந்த உடனே நீங்க
கீழே ஒரு அம்மா கால்ல விழுந்தாங்க.
வந்த உடனே பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்க அதை எடுத்து வீடியோ போடும்போது ட்ரோல் ஆகும்ல. நீங்க என்ன பாலா போற இடத்துல மட்டும் வந்து நிக்கிறாங்க, ஹெல்ப் கேட்கறாங்கன்ட்டு. பாலா என்ன அவ்வளவு ஸ்பெஷலா இல்ல மென்ஷன் பண்றாங்க, என்ன மென்ஷன் பண்ணாங்கன்னு உங்களுக்கே தெரியும், பிளான் பண்ணி பண்றாங்களான்ட்டு. அதை பத்தி
இன்ஸ்டால நான் வந்து வரேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு போஸ்ட் சொன்னாங்க, போஸ்ட் போட்டேன். நான் தான் அவங்கள்ட்ட கேட்டேன், எப்படி வந்தீங்கன்னு கேட்டேன். நான் இந்த மாதிரி என் பையன் சொன்னார், இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தீங்க, அதை பார்த்து வந்தேன்னு சொல்லிட்டு. அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, இந்த பையனை பார்த்தா ஏதாவது ஒன்று கிடைக்கும்னு சொல்லிட்டு. நம்மளோட நம்பிக்கை தான், நம்மளால முடிஞ்சு சம்பாதிக்கிறத கடைசி வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளுடைய நம்பிக்கையே. அது நம்பிக்கை தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ யார் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்பி நமக்கு அது மைண்டில் இல்லை. கேப்டன் விஜயகாந்த் சார் சொல்கிற ஒரே ஃபார்முலா தான், நம்ம ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு நம்ம வேலையை பார்த்து போயிட்டு இருக்கோம்.
அண்ணா, நீங்க நிறைய ஹெல்ப் பண்றீங்க, ஆனா ஒரு சிலர் நெகட்டிவா சொல்றாங்க, அதை எப்படிண்ணா பாக்குறீங்க?
அது இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் தான் நானும் பார்க்குறேன், ஏதோ சொல்கிறாங்க. ஸோ நம்ம அதை பற்றி அது மைண்டில் எடுத்துக்கூடாதுண்ணே. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிரியாணி சாப்பிட்ணுன்னா அதில் கொஞ்சம் ஏலக்காய் இருக்கும், அதை எடுத்து போட்டு தான் சாப்பிடணும். பட் அது இல்லாமல் சாப்பிட முடியாது பிரியாணியை. ஸோ
எப்பவுமே வந்து நம்ம ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும், கேமரா முன்னாடி ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அனுப்பி விட்டுருவாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா கூடவே கூப்பிட்டு உங்க டிரைவரோ சம்திங் யார் ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்பர் வாங்கி சொல்லி அவங்க சாப்பாடு வைக்கிறதெல்லாம் ஒரு விஷயம் பிளான் பண்ணுவீங்க. அது என்ன பிளான்டா டோட்டலாவே இல்லை வந்து உங்க என்னால் வந்து இப்போதைக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்புறமா ஹெல்ப் பண்றேன்னு ஒரு பிளான்?
பிளானே எதுவுமே கிடையாது.
இல்லை, என்னன்னா இப்போ வந்து கேட்குறாங்க, இப்போ நீங்கள் ஈவெண்ட் வந்து ஆகணும், அந்த டைமுக்காக நான் கேட்குறேன்.
இல்லை வந்தாங்க, நான் இங்கே இல்லைன்னா நான் போய் அவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பேன். அவங்க சாப்பிடவே இல்லைன்னு காலைல வந்து சொல்கிறாங்க, அந்த 2 நாளாக சாப்பிடலன்னாங்க அந்த அம்மா, அதான் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன். இது பேசிக், இது நம்ம ஒன்றும் பெருசாக பண்ணிட்டு இருக்கோம். அதனால முடிஞ்சதை பண்ணுறோம், அவ்வளோதான்.
ட்ரோல் பண்ணுறது என்ன சொல்ல வரீங்க?
அவங்களுக்கு நம்ம எதுவும் சொல்ல அவசியம் இல்லை. அவங்க வேலை இது, நம்ம வேலை இது, நம்ம வேலை நம்ம பார்ப்போம், அவங்க வேலை அவங்க பார்க்கணும்.
சரி, அடுத்த கட்ட படப்பிடிப்புகள்லாம் என்ன?
ஆமாம், நான் அடுத்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாருடைய அன்பு ஆதரவு வேணும்.
அந்த 2026ல உங்களுக்கு மாற்றம் வருமா, நம்ம நாட்டுக்கு மாற்றம் வருமா?
ஆஹா,
பேஜ் 3க்கு மாற்றம் வருமா?
அண்ணா
3க்கு சேர்த்து மாற்றம் வருமா?
அண்ணா,
இது நல்ல மீட்டிங் போயிட்டு இருக்கு.
தலைவர்
இதுக்கு நான் என்ன பதில் சொல்றேன், எனக்கு தான் ஏமாற்றம் எல்லாமே வரும். அது அவ்வளோ அது சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை, தகுதி இல்லை. நான்
சும்மா நார்மலா சொல்லுங்களேன்.
பாலா, இப்போ நீங்க வந்து பேஜ் 3க்கு எப்போ வர போறீங்க? ஏன்னா திடீர்னு பாலா வந்து நாங்க KPY Bala பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தாரு, இப்போ வந்து ரொம்ப பாலிஷா பல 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 இல்லைன்றீங்களா?
அப்படியா சொல்றீங்க?
நம்ம என்ன கேட்கலாமே?
நான் சொல்லிட்டேன் வந்தோடனே.
அவரும் மேக்கப் போடுறாரு.
எல்லாரும் மேக்கப் தானே என்னக்கா?
போடுவாங்க ப்ரோ, எல்லாருமே போடுவாங்க.
எப்போ வர போறீங்க?
அவங்க கூப்பிட்டா நாளைக்கே வந்துடுவேன். என்ன ஜி, ஃபோனை விட்டு போயிட்டா திருப்பி ரிட்டர்ன் வருவாங்க.
இவங்கிறது தான் இது பேஜ் 3. அவங்க எனி டைம் வரலாம்.
கண்டிப்பா, நம்ம கடை இது.
நாங்கெல்லாம் ஃபேமிலி.
அண்ணா, உங்கள்கிட்ட ஹெல்ப் பண்ற ஹெல்ப் கேட்குறவங்க அவங்களை ரீச் பண்ணணும்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஈஸியாக ரீச் பண்ணலாம். பாருங்க, இந்த கடை வந்திருக்கேன், இங்கே வராங்க. இது ரொம்ப
இல்லை, இப்போ எனக்கே ஒரு ஆள் ஃபோன் பண்ணி கேட்டார், நான் உங்க நம்பர் கொடுத்தா நம்பர் ரீச் ஆகலன்னு சொன்னாங்க, அதுக்காக நான் கேட்குறேன்.
அப்படியா? இல்லை, எனக்கு ரீச் பண்ணல, ஈஸியாக ரீச் பண்ணலாம். ஸோ இங்கே பத்திரிக்கை அவ்வளோ நல்லா இருக்காங்க. ஸோ அவங்க மூலியமாக கூட ரீச் பண்ணலாம். நான் ரொம்ப ஈஸியாக அவைலபிளான இருந்தேன், ரொம்ப ஈஸியாக ரீச் பண்ணலாம்.
பாலா இங்க வலது கை கொடுத்தது இடது கை தெரியக்கூடாதுன்னு. ஆனா நீங்க பண்றது ஊருக்கே தெரியுது. அது
அதான் நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம ஒரு விஷயம் கெட்டது பண்ணால் அதை ப்ரமோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
வீடியோ போடுறீங்க.
அதை பார்த்து 4 பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளோட ஐடியா. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு காலேஜ் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அது நான் ஒரு பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னா அதை பார்த்துட்டு தமிழ்நாட்டில் கிட்ட 8 காலேஜில் ஒவ்வொரு காலேஜுக்கு 13 லட்ச ரூபா வீதம் 27 பசங்களுக்கு வந்து ஃப்ரீயாக படிக்க வைக்கிறாங்க. காரணம் உங்களை பார்த்தான்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நான் வந்து வீடு கட்டி கொடுப்பேன். அதை பார்த்துட்டு ஒரு ப்ரைவேட் கார்பரேட் கம்பெனியில் அவங்க ஆஃபீஸில் இருக்க செக்யூரிட்டி ஒரு 13 பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். ஒரு குழந்தைக்கு வந்து கோடிக்கணக்கில் இன்ஜெக்ஷன் தேவை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டேன். அதை பார்த்துட்டு கோடிக்கணக்கில் கலெக்ட் ஆச்சு. ஸோ நம்ம பண்ணுறதை பார்த்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது அது நமக்கு எதுவுமே சரியாக தெரியல.
அது சில பேருக்கு தப்பாகவே ப்ரொடெக்ட் ஆகுது.
நீங்க மருத்துவமனை கட்டணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்.
அது எப்படி
அது நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்க வேலை அது, நம்ம எதுவும் பண்ண முடியாது. இது பேச்சு தெரிய தாண்டி வேற எங்கேயும் போயிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ மருத்துவமனையெல்லாம் கட்டணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேருக்கு உதவி செய்யறதுன்னு வச்சுங்க. அந்த மருத்துவமனை கட்டக்கூடிய அந்த விஷயங்கள் என்ன ட்ரோல் ஆச்சு அப்படின்னா, பாலா கட்டுற விஷயங்கள் நல்லது தான். நீங்கள் லட்சங்களில் வந்து சம்பளம் வாங்குறீங்க, கோடிங்களில் சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஏன் அந்த எண்ணம் வர மாட்டேங்குது, இவருக்கு ஏன் அந்த எண்ணங்கள் வந்து வருது அப்படின்ற விஷயங்கள் வந்து ட்ரோல் ஆச்சு. நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதுக்கு என்ன பதில்?
ஐயோ அவங்கள பற்றி பேசுகிறோம் நமக்கு
இல்லை இல்லை, நீங்கள் அதுக்கான விடை மட்டும்.
சாச்சா அதெல்லாம் ஒண்ணு இல்லை. நம்ம சம்பாதிக்க நான் ஹாஸ்பிட்டல்லாம் கட்டல, ஒரு கிளினிக் சின்னதா நான் ஒரு வீடு கட்ட வேண்டிய இடத்துல ஒரு கிளினிக் கட்டினேன்.
கிளினிக்காகவே இருக்கட்டும். இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு 1000 ரூபா சம்பளம் வாங்குறாங்கன்னா, ஒருத்தவங்க 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த எண்ணம் வர மாட்டேங்குது. உங்களுக்கு மட்டும் எப்படி அந்த
சாச்சா அவங்கள பற்றி நமக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு நமக்கு அறிவு இல்லை. நம்மளால முடிஞ்சு நம்ம வேலையை கரெக்டாக பார்க்கணும். கடைசி வரைக்கும் நம்ம சம்பாதிக்கிறத இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும். அவ்வளோதான் நம்ம நோக்கம். மற்றபடி
ஆனால் ஃப்யூச்சரில் ட்ரஸ்ட் எதுவும் ஆரம்பிக்கிற ஐடியா இருக்காண்ணா? இன்னும் நிறையா ஹெல்ப் பண்ணலாம் நிறையா பேருக்கு.
அது ஆமாம், அது இப்போதைக்கு ஐடியா எதுவும் இல்லைண்ணே.
சரி, எல்லாம் கட்டணும் கட்டணும்னாங்க, எப்பதான் கல்யாணம் கட்ட போறோம்?
அதுதான் இப்போ நீங்கள் உங்களை மாதிரி யாராவது இது மாதிரி அழகாக இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் ஆசை வருது. சீக்கிரம் வந்து நான்
சரி, சில நேரத்தில் ஷூட்டிங் போயிட்டு வந்த போதெல்லாம் நம்ம வந்து டயர்ட் ஆகிடுவோம். எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின், ரொம்ப டயர்ட் ஆகிடுவோம். ஒரு ஸ்பாக்கு போனோடனே என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வரும், என்ன தோணும்? பேஜ் த்ரீக்கு வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஷூட்டிங் போயிட்டு வந்து டயர்டாக
இல்ல, க்ரூமிங் வேற, ரிலாக்ஸேஷனுக்கு பண்றது வேற. க்ரூமிங் அப்படின்றது வந்து ஹேர் கட், ஏதாவது ஃபேஷியல்ஸ் அந்த மாதிரி பண்ணுவோம். பட் நீங்க சொல்ற அந்த டயர்ட் வந்து எது சூஸ் பண்ணுவோம்னா ஹெட் மசாஜ், இல்லைனா வந்து பெடிக்கூர் மெனிக்கூர், இல்லைனா மசாஜ், ஜென்ரல் மசாஜ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ரிலாக்ஸேஷன்ஸ்க்கு அதுதான். அது ஆக்சுவலாக ஒரு விதத்தில் அது ரொம்ப நல்லது. பாடி சர்க்குலேட், பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து நல்லா போகும், கொஞ்சம் அந்த ரிலாக்ஸ் மூட் போகும்.
உங்க டிராவலிங் எப்படி இருக்கு?
இது அவுட் ஆஃப்
ஆனா லாஸ்ட் ஒரு கொஸ்டின், லாஸ்ட் ஒரு கொஸ்டின்.
உங்க டிராவலிங் எப்படி இருக்கு?
லாஸ்ட் கொஸ்டின் யாரோ ஒரு ஆள் கேளு.
ஆனா லாஸ்ட் ஒரு கொஸ்டின். நாங்க இன்ஸ்டாகிராம்ல ஒரு 3 நாள் முன்னாடி ஒரு ட்ரோல் பார்த்தோம். அதுல ஒரு பையன் போட்டிருக்கான், ஆனா நீங்க இவ்வளவு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்றீங்க, நம்ம கட்சியில வந்து ஜாயின் பண்ணிருங்கண்ணா, சேர்ந்து நம்ம எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கான். உங்களுக்கு ரிப்ளை என்னன்னா?
ஐயா நான் அரசியல்லாம் தெரியாது, நான் அந்த அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை. கடைசி வரைக்கும் நம்ம நம்மளால சம்பாதிக்கிறது நம்ம கடைசி வரைக்கும் உதவி சொல்றது.
இது அவுட் ஆஃப் கொஸ்டின் தான். அதனால உங்களுக்கும் எல்லாருக்குமே தான். என்னன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவும் சரி, நம்ம தெரியும் சொல்றேன், பிக் பாஸ் ஒரு பெரிய ஆக்டர் வந்து ஹோஸ்ட் பண்ணிருக்காரு. ஆனால் வந்து இப்போ நேற்று கூட பார்த்துருப்பீங்க, அவர் பேச்சு கூட மதிக்காம ஒரு விஷயம் பண்ணுறாங்க. நீங்களும் பிக் பாஸ் போயிருப்பீங்க, கூட வந்து உங்கள் ஹஸ்பண்டும் போயிருக்காரு சிக்ஸில், சரிங்களா? ரெண்டு பேரும் ஒன்றா போகும்போது எவ்வளோ சப்போர்ட் இருக்கும், எவ்வளோ சப்போர்ட் இருக்கும். இப்போ ஒரு பெரிய ஆக்டரை வந்து மதிக்காம ஒரு விஷயம் பண்ணுறாங்களே, பிக் பாஸ் வந்து மதிக்க மாட்டாங்க. அதை பற்றி அதை உங்க கருத்து தான் போட சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் பிக் பாஸ் போனதுனால கேட்குறேன் மேடம், உங்களுக்கு தான்.
உள்ள ஆக்சுவலாக ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் ப்ரோ. எல்லா கண்டஸ்டன்ட்டுமே ஸ்ட்ரெஸ் இருக்கும். Because அதில் என்டர்டெயின்மெண்ட்ஸ் கிடையாது, ஒரு ஃபோன் கிடையாது. எல்லா இவங்க கிட்ட பேசுறது உண்மையா, இவங்க மனசுக்குள்ள வச்சுப்பாங்களா, இல்லை நாலு பேர்ட்ட சொல்லுவாங்களான்னு உள்ள நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. But whatever it is, அதை பார்த்து ஒருத்தவங்க சொல்லும் போது அதை கொஞ்சம் அமைதியாக கேட்டு அந்த பிளே எடுத்துகிட்டு போகிறது அது ஒரு மெச்சூரிட்டி. அது வந்து கண்டஸ்டன்ஸ் எனக்கு தெரிஞ்சு யாரும் இது பண்ண மாட்டாங்க. எல்லாருமே சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி ரூடாக பேசினா அது வேற மாதிரி வெளியே நல்லா ஆகும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் உள்ளே இருக்கும் போது இருக்கலாம். பட் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து நிறைய விஷயங்கள் வந்து க்ளூ கொடுக்குறாரு. லைக் இப்படி இருங்க, அது மக்களுடைய பார்வையில இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கங்க க்ளூ கொடுக்குறாரு. அதை உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. அந்த அளவுக்கு அவங்க உள்ள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்காங்க.
Brilliant questions. Now I think it's the right moment. I would like to invite all the Page 3 Saloon ADYAR team for a team picture.
Ma'am, look camera பார்த்துங்க மேம். ஏன் ஓகே, கட் பண்ணுங்க. ஓகே ஓகே, கொடுங்க.
Darling, congrats.
வந்துச்சு. மேம் சிங்கிள் இல்லைங்க.
Thank you.
வெளியே உட்காந்து பார்த்தா மண்டே எப்படி
Shruti. Shruti.